Welcome to Rahman T N P S C. நம்ம RAHMAN TNPSCயில் கவுன்சிலிங் போகிறவங்களுக்காக முக்கியமான அப்டேட்கள்லாம் ஒவ்வொரு நாளும் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஸோ இதில் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த அளவுக்கு எனக்கு ஒரு முன்னேற்றம் கொடுத்த எல்லா வியூவர்ஸ்க்காகவும் வந்து ரொம்ப நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஒரு ஐநூறு சப்ஸ்கிரைபரை வந்து ஒரு இருபத்தெட்டு நாளுக்குள்ளே வந்து என்னை கொண்டு வர வச்சு எல்லா படிக்கிறவங்களுக்காகவும் என்னை அடுத்தடுத்து ஒரு ஆர்வமாக வீடியோ போட வச்சு எல்லா வியூவர்ஸ்க்காகவும் ரொம்ப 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 thanks. So நம்மளோட வீடியோ கண்டினியூவாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். படிக்கிறவங்களுக்கு இதை வந்து என்ன செய்யுங்க, ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து டெய்லி கவுன்சிலிங் போகும்போது day one, day two, day three இந்த மாதிரி மூணு நாளாக கவுன்சிலிங் முடிஞ்சிருச்சு. இந்த மூணு நாள் முடிவில் வந்து எவ்வளோ போஸ்டிங் இருக்குது, எவ்வளோ போஸ்டிங் ஃபில் ஆகிருக்கு, எவ்வளோ போஸ்டிங் பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து என்ன செஞ்சுருக்கோம்னா ஒவ்வொரு வீடியோவில் நம்ம பார்த்தோம். இப்போயும் வந்து டே த்ரீக்குரிய வீடியோவும் ப்ரீவியஸாக வந்து பார்த்துருக்கோம். ஸோ பார்க்காதவங்க நம்ம ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், டவுன்லோட் பண்ணி அதையும் என்ன செஞ்சுக்கோங்க, பார்த்துக்கோங்க. ப்ளேலிஸ்ட்லேயும் இருக்கும். ப்ரீவியஸ் வீடியோவும் எது முக்கியமான வீடியோ நீங்கள் பார்க்கணும்னாலும் பாருங்கள். அதே மாதிரி போஸ்டிங் எடுக்கும்போது அந்த பே லெவல் வேரியேஷன் என்ன இருக்குது அப்படிங்கிறதுக்கும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நம்ம ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் போஸ்டிங் எடுங்க. கிடைக்காத பட்சத்தில் ஒரு போஸ்டிங் எடுக்கும்போது ஓகே தான். அந்த விஷயம் வந்து தெரிஞ்சிருந்தும் அதை விட கூட சம்பளம் இருக்க போஸ்டிங் இருந்தும் நீங்கள் போய் மாற்றி எடுத்தீங்கன்னா அது வந்து உங்கள் மேலே தான் மிஸ்டேக்காக இருக்கும். ஸோ அதனால் அந்த கிளியரன்ஸாக அந்த டீட்டெயிலாக வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் கவுன்சிலிங் போங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு நூறு விஏஓன்ற மாதிரி அளவுக்கு ஒரு அப்ராக்சிமேட்டாக பார்த்திங்கன்னா மூணு நாள்லேயே நம்மளுக்கு நானூறு விஏஓ அலாட் பண்ணதில் முந்நூறு விஏஓ வந்து நம்மளுக்கு வந்து என்ன இருக்குது ஃபில் ஆயிருக்குங்கிறது ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தோம். ஸோ அந்த அளவுக்கு பாருங்கள், எந்த அளவுக்கு காம்படிஷன் இருக்குங்கிறத நீங்கள் வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த எக்ஸாமில் வந்து என்ன பண்ணியிருப்பீங்கன்னா பாஸ் ஆனவங்க கவுன்சிலிங் போய் இப்போ ஆர்டர் கையில் வாங்கியிருப்பீங்க. ஆர்டர் கையில் வாங்கினவங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா T N P S C order வாங்கியிருப்போம். ஒரு ரெண்டு நாளாக வந்து என்ன பண்ணியிருப்போம், எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுக்க, சாக்லேட் கொடுக்க, ஃபோனில் பேச வைக்க இப்படியே டைம் போயிருக்கும். ஸோ மெயினாக வந்து இது எதுக்காக இந்த வீடியோ வந்து இந்த இடப்பட்ட இதில் நான் போடுறேன் அப்படின்னா, நிறைய பேர் எடுக்கிற டிபார்ட்மெண்ட்டோட ஹெட் ஆஃபீஸே வந்து எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் இருக்கும். அப்போ சென்னையிலேயே அவங்க வந்து செய்ய வேண்டிய ப்ராசஸை விட்டுட்டு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னாக்கா அவங்க ஓன் டிஸ்ட்ரிக்கு வந்துடுவாங்க. ஸோ அதனால ஒரு சின்ன ஒரு எல்லாருக்கும் என்ன இருக்கணும் அப்படின்னா ஒரு அவேர்னஸ்க்காக தான் இந்த இதை நானும் போடுறேன். ஸோ இதில் வந்து V J A, bill collector, V A O, E O E O officer இந்த எல்லா போஸ்டிங் வந்து என்னென்னா ஒவ்வொரு நாளும் ஃபுல்லாக ஆகிக்கிட்டே வருது. ஸோ இதில் நம்ம செய்ய வேண்டிய வேலை வந்து என்னென்னா, கவுன்சிலிங் முடிஞ்சு டிஎன்பிஎஸ்சிலேருந்து நம்மளுக்கு வந்து என்னது ஒரு நம்மளோட ஃபோட்டோ போட்ட மாதிரியே ஒரு ஆர்டர் வந்து என்ன செஞ்சிருப்பாங்க, கையில் கொடுத்துருப்பாங்க. நான் இப்போ முன்னாடி கவுன்சிலிங் ப்ராசஸ் எப்படி நடக்குங்கிறத நான் சொல்லிட்டேன். ஸோ ஆர்டர் எப்படி கையில் கொடுப்பாங்கங்கிறதும் ப்ரீவியஸாக ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கோம். இப்போ அந்த வீடியோவோட கண்டினியூவேஷன் வேணால் வச்சுக்கலாம் இந்த வீடியோவை. இப்போ ஆர்டர் காப்பி கையில் வாங்கியாச்சு, நம்ம என்ன எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ அடுத்து என்ன பண்ணணும்னா அந்த ஆர்டர் காப்பியில் நம்மளுக்கு என்ன டிபார்ட்மெண்ட் எடு நீங்கள் தான் சூஸ் பண்ணியிருப்பீங்க என்ன டிபார்ட்மெண்ட்னு, அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே அதோட ஹெட் ஆஃபீஸ் எதுவோ, நீங்கள் ஸ்டேட் சீனியாரிட்டியாக இருந்தால் அதோட ஹெட் ஆஃபீஸ் எதுவோ அந்த அட்ரஸை வந்து அதில் கீழே போட்டிருப்பாங்க. இதே இது நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டியாக இருந்தால் இப்போ ம கலெக்ட்ரேட் வந்து தென்காசி கலெக்ட்ரேட்னா அந்த தென்க கலெக்ட் தென்காசி கலெக்ட்ரேட்டோட அட்ரஸை போட்டு தென்காசின்னு போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அட்ரஸை போட்டிருப்பாங்க. அதனால் அவங்கவுங்க என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, என்ன செய்யணும் அப்படின்னா அவங்க ஹெட் ஆஃபீஸை வந்து எதுங்கிறது நல்லா அதில் பார்த்துக்கணும் உங்கள் ஆர்டர் காப்பியில். இப்போ டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஜேஏ கவுன்சிலிங் ஃபுல்லாக முடிச்சுட்டு தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஜேஏ டைப்பிஸ்ட் எல்லா கவுன்சிலிங் முடிச்சுட்டு தான் அந்த லிஸ்ட்டை தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அப்படியே வந்து அவங்கவுங்க டிஸ்ட்ரிக்கு என்ன செய்வாங்க அனுப்புவாங்க, போஸ்டிங் போடுறதுக்காக அனுப்பி வைப்பாங்க. ஸோ அந்த இடப்பட்ட கேப்புன்றது நம்மளுக்கு ஒன்று கிடைக்கும் இல்லையா? அந்த கே இதில் என்ன செய்யணும் அப்படின்னா, நான் இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி இருக்கேன், அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டியாக இருந்தால் நம்ம டிபார்ட்மெண்ட்டோட லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம மதுரையில் இப்போ கலெக்டரேட் தான் போட்டிருக்காங்கன்னா நம்ம மதுரையில் நம்ம டிஸ்ட்ரிக்டில் மதுரையிலையோ தென்காசிலையோ கன்னியாகுமரியிலையோ நம்மளோட கலெக்டரேட் எங்கே இருக்குன்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இதே இது ஸ்டேட் சீனியாரிட்டி இருந்ததுன்னா அவங்கவுங்களோட டிபார்ட்மெண்ட் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னு கேட்டால் ரீஜியன் வைஸாக பார்க்கும்போது சேலம்னா சேலம் சரௌண்டிங்கில் கூட இருக்கலாம், இல்லை ஹெட் ஆஃபீஸ் வந்து சென்னையில் இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டாக இருக்கலாம். அப்போ நம்மளோட ஹெட் ஆஃபீஸ் எதுங்கிறது மொதல் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ ஒரு ஸ்டேட் சீனியாரிட்டி எடுத்திருக்க ஒரு டிபார்ட்மெண்ட், இப்போ ரிஜிஸ்ட்ரேஷனோ நீங்கள் கமர்ஷியல் டேக்ஸ் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட் சீனியாரிட்டி இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் நீங்கள் எடுத்திருக்கீங்கன்னா அவங்கவுங்க ஹெட் ஆஃபீஸ்க்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா ஒரு என்ன பண்ணணும், ஒரு லெட்ரு எழுதணும். என்ன லெட்ரு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்த மாதிரி கீழே நான் போட்டிருக்க ரீசன்ஸ்லாம் நீங்கள் சொல்லி எழுதணும். அதாவது எனக்கு ஒரு சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்காங்க, ரொம்ப கை குழந்தையாக இருக்காங்க, அவங்கள வந்து நான் பார்த்துக்கணும். எதுக்காக இந்த லெட்ரு எழுதி கொடுக்குறோம், நம்மளோட இப்போ ஃபேமிலியை விட்டு திடீர்னு நம்ம ஒரு தூரமாக ஒரு இடத்துல போய் ஒர்க் பண்ண போகிறோம் அப்படிங்கிறப்ப அதுக்கு இந்த இடத்துக்கு செட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அதுக்கு முன்னாடியே ஒரு வாய்ப்பு இருந்தால் அவங்க நியரஸ்ட்டாக போடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் கன்ஃபார்மாக போடுவாங்க, நம்ம வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியாது. எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் அவங்க லேடிஸ்க்கெலாம் வந்து பார்த்து நியரஸ்ட்டாக தான் ஓரளவுக்கு போடுவாங்க. ஜென்ஸுக்கும் அதே சமயத்தில் வேக்கண்ட் இருந்துச்சுன்னா அவங்களுக்கும் பக்கத்துலேயே போட்டுருவாங்க. ஸோ அப்போ என்னென்ன ரீசன்லாம் நம்ம சொல்லலாம்னா, நம்ம வந்து கை குழந்தை இருக்குது, எனக்கு ஏஜ்டு பேரண்ட்டை வந்து நான் பார்த்துக்கிறேன், என்னோடய ஹெல்த் கண்டிஷனே இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேர் சொல்லலாம். ஸோ நிறைய பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் சர்ஜரி பண்ணவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கேன்சர் பேஷண்ட் இருப்பாங்க. அவங்கெல்லாம் அவங்களுடைய சூழ்நிலைகளை சொல்லி ஒரு லெட்ரு எழுதி அவங்களுடைய ஸ்டேட் சீனியர் இருந்தால் அந்த ஹெட் ஆஃபீஸில் வந்து கரெக்டாக கொடுங்க. இல்லை டிஸ்ட்ரிக்ட் சீனியர் இருந்ததுன்னா அவங்கவுங்க கலெக்ட்ரேட்டில் போய் கொடுங்க. அந்த கலெக்ட்ரேட்குள்ளேயே நீங்கள் போயிட்டீங்கன்னா உங்களோட போஸ்டிங் அத்தாரிட்டி யார் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அவங்கள்ட்ட போய் லெட்ரு கொடுத்து நேரடியாக உங்களோட சூழ்நிலையை சொல்லி முடிஞ்ச அளவு எனக்கு வந்து கொஞ்சம் நியரஸ்ட்டாக போட்டு கொடுங்க சார் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் வந்து என்ன செய்ய ரெக்வஸ்ட்டாக கொடுத்து கொடுத்துட்டு வாங்க. அந்த லெட்டரை வாங்கி அவங்க அப்படியே வச்சுருவாங்க. டிஎன்பிஎஸ்சிலேருந்து ஓவராலாக அந்த லிஸ்ட்டை அனுப்பின பிறகு தான் உங்கள் லெட்டரை வந்து என்ன செய்வாங்க, ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு ஒரு கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து நம்ம செய்யக்கூடிய ஒரு நம்மளுக்கு நியரஸ்ட்டாக ஒரு போஸ்டிங் வாங்குறதுக்கு நம்ம வந்து செய்யக்கூடிய ஒரு ஸ்டெப்பு தான் இந்த ஸ்டெப்பு. ஸோ அதை வந்து கண்டிப்பாக எல்லோரும் பண்ணுங்கள். நிறைய பேரோட எடுக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டோட இது வந்து இந்த மூணு நாள் கவுன்சிலிங் போனவங்களுக்காக மட்டும் இல்லை, இனி அடுத்தடுத்து கவுன்சிலிங் போகிற எல்லாருக்குமே இது வந்து யூஸ் ஆகும். யாரெல்லாம் கவுன்சிலிங் போகிறீங்களோ அவங்க ஸ்டேட் சீனியர் இருக்கும்போது உங்களோட டிபார்ட்மெண்ட்டோட ஹெட் ஆஃபீஸ் சென்னையில் இருக்குன்னா நேராக அங்கேருந்து கிளம்பி நேராக சென்னைக்கு போய் ஹெட் ஆஃபீஸ்க்கு போயிருங்க. அங்கே போய் அங்கனக்குள்ளேயே வாசல்லேயே ஒரு லெட்டர் எழுதி அந்த ஹெட் ஆஃபீஸில் வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களோட ஓன் டிஸ்ட்ரிக்கு கிளம்பி வாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கவுன்சிலிங் போகிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.